எரேமியா நான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நீ திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் ஏதோ ஒரு மனநிலையில் அல்லது சூழ்நிலையில் ஒருவர் வழிவிலகிப் போகலாம். அது தவறான பாதை என்று அறிந்தவுடன் அதிலிருந்து வெளிவர தேவனாகிய கர்த்தர் நமக்கு பல வாய்ப்புகளை தருவார். அந்த வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தாமல் அதை அலட்சியப்படுத்தும் போது தேவ கோபத்திற்கு ஆளாகி விடுகிறோம். இயேசுவை விட்டு விலகிப்போன உணர்வை சீஷனாகிய பேதுரு அவரை மறுதலித்த பின்பு பெற்றார். மூன்று தரம் மறுதலித்த பேதுருவை இயேசு நோக்கி பார்த்தார். அப்பொழுது அந்த பார்வை பேதுருவின் தவறை உணர வைத்து மனம் திரும்பச் செய்தது. இன்று நம்மையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்புகிறதற்கு மனதாயிருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று அழைக்கிறார். எனவே தேவன் தருகின்ற அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அவரோடு இணைந்து வாழ்வோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.